அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025 டிசம்பர் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெரிய கிரைசிஸ் ஒன்றும் இல்லை, போராட்டங்கள் இல்லை, வருமானங்கள் இருக்குது, மணி ரொட்டேஷன் இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ நீங்கள் இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. பட் வேலையில் promotion, increment, incentive, bonus, hike, arrears இது மாதிரி மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. பட் எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் நீங்கள் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி மனநிலைகள் இருந்தால் மாற்றுங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கரியரில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களா நடக்கும். அது மட்டும் இல்லை, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, இந்த மாதம் நான் ரிசல்ட்டை எதிர்பார்க்குறேன், பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா உண்டு. ரொம்ப நாளாக லோனை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், கிடைக்குமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு லோன் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியத்திற்காக நீங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலையாட்களை, ஸ்கில்டு லேபர் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பாங்க. இதெல்லாமே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பிஸ்னஸில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க அல்லது ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா பரவாயில்ல. அதே சமயத்தில் தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். ஸோ இந்த மாதம் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருந்தாலும் அதை ஃபுல்லாக நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இந்த மாதம் உண்டு. அதே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷன் இருக்குது. ப்ரொஃபஷன் சேஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க.
எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. அதே சமயத்தில் எதிர்பாராத பயணத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அது கிளியர் ஆகும். வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் இருக்குது, வருமானங்கள் சுமார். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரையும் மகாலட்சுமியும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.